நம்பிக்கையின் வேண்டுதல். எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். மார்க் பதினொன்று இருபத்தி நான்கு. மார்க் பதினொன்று இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள திருமறை பகுதியில் கடவுள் மீதுள்ள நம்பிக்கையோடு உள்ள இறைவேண்டல் ஆச்சரியமான நிகழ்ச்சியினை நமக்கு நடப்பிக்கும். காரணம், கடவுளை அனைத்து செயல்களுக்கும் மூலமும் காரணமானவர் என்பதை வெளிப்படையாக கூறுகிறது. ஐயம் கொள்ளாமல் ஆண்டவர் மீது வைக்கும் நம்பிக்கையை செயல்படும் தன்னம்பிக்கை என்றும் கூறலாம். இவ்வித நம்பிக்கை இறைவேண்டல் ஏறெடுக்கும் போது மனதில் பதித்து வைத்திருத்தல் அவசியம். மேற்கத்திய கிறிஸ்தவத்தையும் சமயம் சார்ந்த தத்துவ மரபுகள், அதாவது இறையியல் கோட்பாடுகளை வடிவமைத்ததில் மிகப்பெரிய பங்கு வகித்தவர் புனித அகஸ்டியான் என்பவர். அவர் நம்பிக்கையை குறித்து இவ்விதமாக கருத்து வெளியிட்டுள்ளார். நம்பிக்கையே வாழ்க்கையின் திறவுகோல். நம்புவதற்கேற்ப புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணாதே, நம்பு, புரிந்து கொள்வாய் என்கின்றார். நம்பிக்கையின் வேண்டுதல் வெறும் இறைவேண்டலோடு நின்றுவிடாமல் செயல்பாட்டளவிலும் வெளிப்பட வேண்டும். எனவே இறைவேண்டல் ஏறெடுக்கும் முன்னரே எவர் ஒருவர் மீது நமக்கு குறைவு உண்டென்று உணர்ந்தால் நம் பரமபிதா நமது பிள்ளைகளை மன்னிக்கும்படி நாமும் நமக்கு எதிராக தவறு செய்தவர்களையும் மன்னிக்க வேண்டும். இறைவேண்டல் ஏறெடுக்கும் போது சூழல்கள் மீது நம்பிக்கை வைத்து இறைவன் மீது அவநம்பிக்கை கொள்ளாது இறைவன் மீது முழு நம்பிக்கை வைக்க அழைக்கப்படுகிறோம். எனவே நம்முடைய விசுவாசத்தை தற்பரிசோதனை செய்து இறைவனிடம் முழுமையாக அர்ப்பணிப்போம். தூய பவுலாரும் நம்பிக்கையில் சந்தோஷமாயிருப்பதே மேன்மை என குறிப்பிடுகிறார். நாமும் நம்பிக்கையில் திடனுடன் இறைவனிடத்தில் வேண்டுவோம், இறையாசி பெற்றிடுவோம். ஜெபம். நம்பிக்கையின் நங்கூரமானவரே, எந்நிலையிலும் உம்மில் நிலை நிற்க துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.